நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் அட்வொகேட் அருண்குமார். இது உங்கள் Arun Law Universe சேனல். அந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. இன்னைக்கு நம்மளுடைய சட்டப்பதிவில் வந்து என்ன பார்க்க போறோம்னா, பாரதிய நியாய சங்கீத சட்டம் பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பிஐ பற்றி தான் பார்க்க போறோம். இப்போ இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பி வந்து இதற்கு முன்னாடி இருந்த இந்திய தண்டனை சட்டத்தில் வந்து பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பியாக வந்து பார்க்கப்பட்டது. இப்ப புதிதாக கொண்டு வரப்பட்ட பாரதிய நியாய சங்கீத சட்டத்தில் பிரிவு இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பியாக வந்து கொண்டு வந்துள்ளனர். பொதுவாக வந்து சின்ன சின்ன அடிதடி வழக்குகளில் இந்த இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பி அல்லது வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பி, இப்போ புதிதாக கொண்டு வரப்பட்ட பிஎன்எஸ்ல வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பி இந்த பிரிவை வந்து அதிகமாக வந்து எஃப்ஐஆர்ல போடுவதற்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கப்படும் போது, இந்த பிரிவு வந்து காக்னிசபிள் அஃபென்ஸ். இப்போ ஒரு எஃப்ஐஆரை வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும்னா காக்னிசபிள் அஃபென்ஸுக்காக தான் வந்து போலீஸார் வந்து அந்த எஃப்ஐஆர் வந்து பதிவு செய்வார்கள். அப்படி பார்க்கும்போது இந்த செக்ஷனுக்கு வந்து மூணு மாதம் தான் வந்து தண்டனை. அந்த மூணு மாதம் தண்டனை என்பது கம்மி தான். ஆனால் இந்த செக்ஷன் வந்து காக்னிசபிள் அஃபென்ஸ் அப்படின்னு போது இந்த ஒரு பிரிவை வைத்து மற்ற பிரிவுகளை வந்து சேர்த்து எஃப்ஐஆர் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுறாங்க. அதனால தான் வந்து பெரும்பாலான குற்ற வழக்குகளை பதிவு செய்யப்படும் அந்த முதல் தகவல் அறிக்கையில் இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பி வந்து இடம்பெறுவதற்கு காரணம் வந்து போலீசார் வந்து டிஃபால்ட்டாக வந்து இந்த பிரிவை வந்து சேர்த்துள்ளார்கள். இப்போ இந்த பிரிவை வந்து எப்படி வந்து நம்ம டிஃபென்ஸ் பண்றது, எப்படி வந்து குறுக்கு விசாரணை கேள்விகளை வந்து இந்த பிரிவுக்கு எதிராக வந்து நம்ம கேட்டு இந்த பிரிவின் கீழ் வந்து அந்த குற்ற செயல்கள் வந்து செய்யப்பட்ட செயல்பாடுகள் இந்த பிரிவின் கீழ் வராது என்பதை எவ்வாறு வந்து வழக்கில் கொண்டு வரது, அதற்காக இந்த பிரிவில் கொடுக்கப்பட்ட உட்கூறுகளை வந்து நம்ம வந்து முதல்ல தெரிஞ்சுக்கணும். மூன்று உட்கூறுகள் வந்து உள்ளது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உச்ச நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் அடிப்படையாக நாம் இந்த உட்கூறுகளை வந்து நம்ம இப்போ சொல்ல போறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆப்ஸ்கின் வேர்ட்ஸ், அதாவது ஆபாசமான வார்த்தைகள், இது முதல்ல. ரெண்டாவது, அந்த ஆபாசமான வார்த்தைகள் எந்த இடத்தில், இடம், அது வந்து இரண்டாவது, எந்த இடத்தில் வைத்து அவர் வந்து பேசினார் அப்படின்னு சொல்றது. மூணாவது வந்து அந்த ஆபாசமான வார்த்தைகள் மற்ற நபர்களுக்கு அது ஒரு அருவருக்கத்தக்க வார்த்தையாக வந்து கேட்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்களுக்கு அதை வந்து பேசும்போது அவர்கள் அதை கேட்டு அவர்களுக்கு அது அருவருப்பாக இருந்திருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்கள் வந்து இருந்தாதான் இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பியின் கீழ் வந்து ஒரு எதிரியை வந்து குற்றவாளியாக நீதிமன்றம் வந்து தண்டிக்க முடியும். இப்ப இந்த மூன்று உட்கூறுகளை பற்றி Asit Tamir Jagir versus state of Maharashtra என்ற வழக்குல பாம்பே ஹைகோர்ட் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப இந்த மூன்று விஷயங்களுக்கு கீழ் வந்து அந்த வழக்குகளை வந்து நம்ம வந்து பார்க்கும்போது ஒரு பிரைவேட் ரெசிடென்ஸ்ல, ஒரு பிரைவேட்டுக்கு சொந்தமான ஒரு வீட்டுக்குள்ள வந்து இந்த ஆபாசமான வார்த்தைகள் வந்து பேசப்பட்டிருந்தால் இந்த பிரிவின் கீழ் வந்து தண்டனை அளிக்கப்பட முடியாது என்றுதான் இந்த வழக்குல வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது அசித் அமீர் ஜகிர்தீர் versus state of Maharashtra, Bombay high court நடந்த தீர்ப்புல. இதையே சாராம்சம் கொண்ட ஒரு வழக்குல வந்து கேரளா ஹைகோர்ட் வந்து James Jose versus state of Kerala என்ற வழக்குல ஒரு பிரைவேட் ரெசிடென்ஸுக்குள்ள வந்து நடக்கும்போது பொது இடம் கிடையாது, பொது இடத்துல பொது இடத்திற்கு இருந்து அருகாமையிலும் வந்து அந்த இடம் வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிரைவேட் பிளேஸ்ல வந்து நடைபெற்றனால இந்த பிரிவின் கீழ் வந்து தண்டனை அளிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இப்ப நம்ம அந்த மூன்று உட்கூறுகளை வந்து பார்க்கும்போது பொது இடமாக இருக்க வேண்டும் அல்லது பொது இடத்திற்கு அருகாமையில் நடந்திருந்தாலும் இந்த பிரிவின் கீழ் வந்து தண்டிக்க முடியும். இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா Kalaiselvi versus state represented by inspector of police Cuddalore, Madras ஹைகோர்ட்ல நடந்த இந்த வழக்குல வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ஜென்ரலா வந்து இவர் வந்து ஒரு பொது இடத்துல ஆபாசமாக பேசினார் அப்படி என்று சொல்லப்படுவதாலே அதுல வந்து தண்டிக்க முடியுமா அந்த எதிரி என்று சொல்லும்போது, அந்த பொதுவான இடத்தில் ஒரு பொது இடத்தில் பேசப்படும் போது அந்த இடத்தில் பொது மனிதர்கள் இருக்கின்றிருக்க வேண்டும். அந்த பொது பொது மனிதர்களுக்கு அருவருப்பாக வந்து இந்த ஆபாசமான வார்த்தைகள் இருந்திருந்தால் அவர்கள் சாட்சியம் அளித்தால் அதன் அடிப்படையில நீங்க வந்து தண்டனை கொடுக்கலாம். அல்லது பொதுவாக வந்து எந்த விதமான ஒரு ஜெனரல் அலிகேஷனை வந்து சொல்லும்போது இந்த பிரிவின் கீழ் வந்து தண்டனை அளிக்க முடியாது என்று தான் சொல்லியிருக்காங்க. அந்த வழக்கு தான் வந்து Kalaiselvi versus state represented by inspector of police Cuddalore, Madras ஹைகோர்ட்ல நடைபெற்ற வழக்கு இது. அதுக்கப்புறம் Thangarajaiah versus state of Tamil Nadu, இதுவும் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல நடந்த வழக்கு தான் இது. இப்ப அதுக்கு அடுத்தது வந்து இப்ப மற்றவர்களுக்கு வந்து அருவருப்பாக வந்து இருந்திருக்க வேண்டும் என்று மூன்றாவது உட்கூறுகளை வந்து நம்ம வந்து பார்க்கும் படும்போது இதற்கு வந்து வழக்கு முன்தீர்ப்புகள் Thavalingam versus state inspector of police, Avalurpettai police station, இது மெட்ராஸ் ஹைகோர்ட் நடந்த கேஸ் தான் இது. இதற்கு இன்னொரு கேஸும் வந்து S P Raja versus inspector of police, Tirunelveli taluk police station, இதுவும் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்ல மதுரை பெஞ்சில் நடந்த ஜட்ஜ்மெண்ட் தான் இது. இப்போ இந்த ரெண்டு ஜட்ஜ்மெண்ட்லயும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அந்த அருவருக்கத்தக்க அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை வந்து நிரூபிக்க வேண்டும். யாருன்னா ப்ராசிக்யூஷன், அரசு தரப்புல வந்து அந்த வார்த்தைகள் ஆபாசமான வார்த்தைகள் மற்ற நபர்களுக்கு அருவருக்கத்தக்க இருந்ததாக சாட்சியம் இருந்தால் மட்டும்தான் தண்டிக்கப்பட முடியும் என்பதுதான் இந்த வழக்குல வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரியான வழக்கு முன் தீர்ப்புகளை வந்து நாம கவனிச்சு பார்க்கப்படும் போது இந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பிஏ பொறுத்த வரைக்கும் அது மூன்று விஷயங்கள். முதல்ல வந்து ஆபாசமான வார்த்தைகளாக இருக்க வேண்டும். அந்த ஆபாசமான வார்த்தைகள் இரண்டாவது இருக்கத்துல பொது இடத்தில் வந்து பேசப்பட்டு இருக்க வேண்டும். அந்த பொது இடத்தில் மூன்றாவது வந்து அது அருவருக்கத்தக்க வார்த்தையாக அந்த பொது மனிதர்களுக்கு இருந்திருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை வந்து நிரூபிக்கப்படும் போது இந்த பிரிவின் கீழ் வந்து தண்டனை அளிக்கப்படும் அப்படின்றது தான் இந்த வழக்கு முன் தீர்ப்புகள் அடிப்படையில் நாம் வந்து பார்ப்பது. அதனால வந்து பொதுவா இப்ப எஃப்ஐஆர்ல வந்து இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பி ஆஃப் பிஎன்எஸ் வந்து சேர்த்திருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா அதுக்கு நம்ம வந்து எப்படி வந்து டிஃபென்ஸ் எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கப்படும் போது அந்த எதிரி இப்ப ஏவுக்கும் பிக்கும் வந்து ஒரு அசால்ட் நடக்குது, சண்டை நடக்குது. ஏ வந்து பிஏ வந்து ஆபாசமாக வந்து பேசினார் என்று சொல்லப்படும் போது அந்த ஆபாசமான வார்த்தைகள் வந்து என்னன்னு சொல்லிட்டு அந்த குற்றப்பத்திரிகையில சொல்லியிருக்க வேண்டும். அந்த வார்த்தைகளை வந்து சொல்லப்படாத போது அந்த வார்த்தைகள் என்னவென்று தெரியாததால் அந்த வழக்குல வந்து இந்த பிரிவின் கீழ் வந்து தண்டனை அளிக்கப்பட முடியாது. ஏன்னா ஆபாசமான வார்த்தைகளை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். இதை வச்சு நம்ம வந்து குறுக்கு விசாரணை கேள்வி வந்து கேட்கலாம். இப்ப குற்றப்பத்திரிகையில சாட்சி ஒன்று வந்து பிடபிள்யூ ஒன் வராரு, அவர் வந்து அந்த ஆபாசமான வார்த்தைகளை வந்து பேசினார்னு சொல்லிட்டு போலீஸ் விசாரணையில சொல்லிட்டு நீதிமன்ற விசாரணையில வந்து நம்ம சொல்லப்படும் போது நம்ம வந்து கேட்கணும். அதாவது எதிரி உங்களை ஆபாசமாக வார்த்தைகள் பேசுகிறார்கள், அந்த ஆபாசமான வார்த்தைகள் என்ன என்று உங்களுடைய புகார்ல வந்து சொல்லியிருக்கீங்களா, அந்த ஆபாசமான வார்த்தை நீதிமன்றத்துல முதல் விசாரணையில வந்து சொல்லியிருக்கீங்களா அப்படின்ற அந்த ஆபாசமான வார்த்தைகளை அவர் வந்து கரெக்டா வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும். அப்படி மென்ஷன் பண்ணா இந்த மாதிரி ஒரு கேள்வியில வந்து கேட்கலாம். அதற்கப்புறம் அந்த வழக்குல அந்த பொது மனிதர்கள் இருந்தார் இல்லையா, அந்த பொது மனிதர்களை சாட்சிகளாக இந்த வழக்குல வந்து சேர்த்திருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஐஓ கிட்ட கேட்கலாம். அந்த பொது மனிதர் யார் என்று அந்த புகார்தாரருக்கு தெரியுமா என்ற கேள்வி அந்த புகார்தாரர்கிட்ட கேட்கலாம். இப்ப அந்த பொது மனிதர் சாட்சியாக ஒருவேளை இந்த வழக்குல சேர்த்து அவர்கிட்ட வந்து நாம குறுக்கு விசாரணை கேள்வி கேட்கும்போது அந்த பொது மனிதருக்கு அந்த இடத்தில் என்ன வார்த்தையால் வந்து எதிரி வந்து பேசினார் என்று உங்களுக்கு தெரியுமா? இப்ப அந்த வார்த்தை எவ்வாறு வந்து உங்களுக்கு இதுவரை வந்து நினைவுள்ளது? உங்களை வந்து யார் வந்து நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்தார்கள், போலீஸ் அழைத்து வந்தார்கள் என்றால் அப்போ போலீசார் வந்து காலையில் இந்த வழக்கு கோப்புகளை உங்களிடம் வந்து காண்பித்தாரா? இந்த கேள்வி வந்து கேட்க வேண்டும். இப்ப இந்த மாதிரியான கேள்விகளை வந்து கேட்கப்பட்டால்தான் அந்த இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பில வந்து பிரிவின் கீழ் உள்ள உட்கூறுகள்ல வந்து இந்த வழக்கில் சொல்லப்பட்ட சங்கதிகள் இந்த பிரிவிற்கு வந்து பொருந்தாது, எதிரியோடைய செயல்பாடுகள் இந்த பிரிவின் கீழ் வரும் உட்கூறுகள்ல வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஃபென்ஸ் எடுத்து இந்த வழக்குல வந்து எதிரி விடுதலை செய்வதற்குண்டான டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து இதுதான். அப்ப இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பிஏ வந்து நாம டிஃபெண்ட் பண்ணணும்னா மூன்று விஷயங்கள். ஒன்று வந்து ஆப்ஸ்கின் வேர்ட்ஸ், ரெண்டு வந்து லொக்கேஷன் பிளேஸ், எந்த இடத்துல வந்து பேசுறது அப்படின்னு சொல்லிட்டு, மூன்றாவது வந்து அனாயன்ஸ், அதாவது அது மற்ற நபர்களுக்கு அருவருப்பாக வந்து இருந்திருக்க வேண்டும். இந்த மூன்று விஷயங்களை வந்து நம்ம டிஃபென்ஸ் பண்ணும்போது இந்த பிரிவின் கீழ் வந்து தண்டனை அளிக்கப்படாமல் அந்த எதிரி விடுதலை ஆவதற்குண்டான டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம வந்து செய்யலாம் என்பதுதான் இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த பதிவில் கடைசியாக வந்து ஒரு இருநூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட ஒரு வழக்குடைய முன் தீர்ப்பை வந்து பார்க்கலாம். Madanagopal and others versus K Lalitha. இந்த வழக்கில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நம்ம இதுக்கு முன்னாடி வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் பார்த்துருப்போம், சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜ்மெண்ட் பார்த்துருப்போம். இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பேசிக் எலமெண்ட்ஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த மூன்று இன்கிரீடியன்ஸ் பார்த்தோம் இல்லையா, அந்த மூன்று இன்கிரீடியன்ஸ்ல அனாயன்ஸ் டு அதர்ஸ், அதாவது மற்ற நபர்களுக்கு அருவருக்கத்தக்கதாக இந்த வார்த்தைகள் இருந்ததாக அந்த வழக்கில் அரசு தரப்பு வந்து நிரூபிக்க தவறும் தவறுபடும் போது இந்த வழக்கில் வந்து அந்த எதிரிக்கு வந்து தண்டனை அளிக்கப்பட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வழக்கில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம இந்த மூன்று உட்கூறுகளுமே வந்து அரசு தரப்புல நிரூபிக்கப்பட்டால் மட்டும்தான் இந்த பிரிவின் கீழ் வந்து எதிரிக்கு தண்டனை அளிக்கப்பட முடியும். அதனால டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று உட்கூறுகளில் வராத மாதிரி டிஃபென்ஸ் ஸ்ட்ராட்டஜியை வந்து எடுத்தோமா இந்த பிரிவின் கீழ் வந்து தண்டனை அளிக்கப்படுவதிலிருந்து எதிரியை வந்து விடுதலை செய்யப்படுவதற்கு முயற்சிக்கலாம். அனைவரும் நம்மளுடைய அருண் லா யூனிவர்ஸ் சேனலை பார்த்துட்டு வாங்க. அனைவருக்கும் நன்றி.